நரேந்திர modi அவர் வரி வந்து போட்டது வந்து எப்படின்னா, ம பாமர மக்களுக்கு ஒரு அகேன்ஸ்டாக தெரியும். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த வரி சலுகை கொண்டு வந்தது எல்லாமே நல்லதுக்காக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த பேடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா மணி வந்து நம்ம கையில் வாங்காமல் அது வந்து டிரான்ஸ்ஃபர் டு பேங்க் டு பேங்க், கையில். இப்போ இதுலேயே வந்து நிறையா விஷயம் நல்லது இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நரேந்திர modi தான் வரும். ஏன்னா ஜாதி வாரியாக சொல்கிறேன்னு நினச்சிட்டு போகிறீங்க. இப்போ நிறையா பணக்காரங்கெல்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லதெல்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கூட இப்போ ஏழைங்களுக்கு அது சரியான அந்த விகிதம், அந்த சரியான இது வந்து நம்ம கைக்கு வரல. அதனால ஏழைங்க என்ன நினைக்கிறாங்க, ரூபா நாட்டை அடிக்கடிக்கு மாற்றிடுறாங்க, இந்த மாதிரி பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி பண்ணிடுறாங்க, ஏழைங்களுக்கு எதுவுமே செஞ்சது இல்லை, ஏழைங்களை ஏழைங்களால வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லை. சரியான வழிமுறையில வந்தால் கண்டிப்பாக அதுவும் ஏழைங்களுக்கும் கை கொடுக்குன்றது என்னோட நம்பிக்கை. இங்கே அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்காது. தமிழ்நாட்டில் நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படிதான் நான் சொல்லணும். நான் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவ தான். இப்போ நான் வந்து நரேந்திர modi ஒரு ஓட்டு போட்ட உடனே ஜெயிச்சிட்டு போகிறது கிடையாது. எல்லாமே வந்து போட்டு ஆகணும். போடணுன்னா அவங்க அடிப்படையோட அடிப்படை வாழ்க்கை வந்து தரமாக உயர்ந்து இல்லை, கல்வி உயர்ந்து இல்லை. நிச்சயமா தமிழ்நாட்டில் நான் ஏன் அப்படி சொல்றேன்றது நான் மன வெளிப்படையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். இது பாமர மக்கள் வாழ்கிற இது. அன்னைக்குலேருந்து இன்னி வரைக்கும் பரம்பரை பரம்பரையாக என்ன ஆட்கொண்டு வந்தாலும் அதையே பின்பற்றி பின்பற்றி நான் வாழ்ந்ததுனால இந்த சொல்கிறேன் தப்பா நினச்சிக்கோங்க, அதுக்கு மட்டும்தான் இங்கே செல்லுபடி ஆகும். ஆனால் ஆமாம் வளர்ந்துருக்கு, நான் வளரலன்னு சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்னும் இந்த வரி சலுகைனா என்ன, இந்த வரினா என்ன, ஏன் இப்படி போடுறாங்க, இந்த மாதிரி சில சில விஷயம்லாம் மாற்றி அமைச்சின்னு வர்றாருல, அதெல்லாம் என்ன எதுக்குன்னு பாமர மக்களுக்கு இன்னும் அவர் வந்து புரிய வைக்கணும். அது நான் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே அவங்க அவங்க தகுந்த மாதிரி வேட்பாளர் நிறுத்துறாங்க, அவங்க தகுந்த மாதிரி கே தொகுதி தொகுதியாக போய் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா யார் என்ன கேட்டாலும் பாமர மக்கள் ஏழையாக தான் இருக்காங்க, அவங்களால முன்னேற முடியல. இருந்தாலும் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நான் தான் சொல்லிட்டேன்னா பரம்பரை பரம்பரையா வந்து இந்த க கலைஞருக்கு தான் போடணும், இந்த ரெட்டலைக்கு தான் போடணும், இவங்களுக்கு தான் போடணும், அவங்க தான் போடணும். அதாவது இது வந்து அவங்க அடிமைப்படுத்தலை, நாங்களா அடிமையா இருக்கோம், மக்கள் அடிமையா இருக்காங்க. எந்த அரசியல்வாதியும் வந்து அவங்க அடிமைப்படுத்தலை, அவங்களா போய் அடிமையா இருக்காங்க. அது தெளிஞ்சாதான் எந்த அரசியல்வாதியும் அடுத்தது உள்ள வரவும் முடியும், அது ஆட்சி மாற்றமும் ஏற்படும். இதை தப்பா மேல் தெளிக்க அதுவும் உண்மை, அது உண்மை. அதாவது அவரு ராஜா, இவர் மந்திரி. இப்ப ராஜா சொல்றதா மந்திரி கேட்டாகணும், எப்படியும் அவரா ஒரு முடிவு எடுக்க முடியும். அதுதான் உண்மை, உண்மைதான், இது மாற்ற முடியாது.
வெறும் அண்ணாமலை இப்போ போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதான் அண்ணாமலை மேக்ஸிமம் ட்ரை பண்ணலாம், வருவார். ஏன்னா அவங்களது கொஞ்சம் நல்லா நேர்மையாக கரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. இது இப்போ dmk ல இப்போ நிறைய ஊழல்லாம் பண்ணுறாங்க.
பொதுவாக அதனால் அது இப்போ கரெக்ட் தான். அது நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். modi ஜெயிச்சா விட dmk ஜெயிச்சா விட வேஸ்ட் தானே இல்லை, modi தானே பிரதமர். அதனால அவங்க எதுவும் உதயநிதி ஸ்டாலின் வேறு வந்துட்டார். இது அவங்க மறு மறுப்புள்ள வேற இவரு இருக்கார். அவரும் ரெண்டு இவரு ஆட்சியே பண்ணுறது கிடையாது. இப்போ ஸ்டாலினே பண்ணுறது கிடையாது. அந்த பார்த்தசாரதி அவர் பேர், நான் மறுப்புள்ள பேர், அவரும் இவங்கள தான் இப்போ மெயினாக இருக்காங்க. அதை விட்டா அம்மா, அவங்க ஒய்ஃபு, இவர் சும்மா பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.